சின்ன பேப்பர்ஸ் கட் பண்ணா உள்ள போட்டுக்க போறேன். ஸோ நம்மளோட மிஸ்ட்ரி பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
வந்தாச்சு எங்க அம்மா. வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு.
பார்சலா?
அது உனக்கு தான் வந்திருக்கு.
எனக்கா?
ஆ,
அட கொக்க கொக்கா.
இரு, அதை போய் நான் கீழே போய் வாங்கிட்டு வரேன். அந்த பொண்ணு வீட்டுல கொடுத்து வச்சிருக்கேன், இரு வரேன்.
ஆ சரி.
இரு.
ஷோ, சரியான லூசு காமாட்டியா இருப்ப போல.
மக்கள் வச்சு எனக்கு தான் சப்ஸ்கிரைபர் இப்படி அனுப்ப மாட்டாங்க. ஆனா அவதியோட.
நம்ம பெரிய பெரிய prank, சாரி நிறைய prank வீடியோ வந்து பார்த்திருக்கோம். ஆனா அதுல வந்து இது ஒன் ஆஃப் the best prank சொல்லி சொல்லலாம். என் கையில இருக்கிறத பார்த்தாலே தெரியுது என்னன்னு சொல்லிட்டு. எஸ், இது வந்து ஒரு ஃபேக் ஹேண்ட், பட் வந்து பார்க்க அவ்வளவு ரியலா இல்லை. ஆனா இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மேக்கப் போட போறோம். இது ஒரு பயங்கரமான அட்டகாசமான வைரலான ஒரு செம ஒரு prank சொல்லி சொல்லலாம். நான் வேற ஈகிள் ஃபர்தா வேற போட்டிருக்கேன். இன்னைக்கு தரமா எங்க மம்மி வந்து நம்ம வந்து prank பண்ண போறோம். எங்க அம்மாவோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வீடியோக்குள்ள போய் பாருங்க. அண்ட் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஹேண்டோட பார்சல் உங்களோட வீட்டுக்கு வரும். இப்போ வந்து நம்ம இதை வந்து மேக்கப் போட போறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம மேக்கப் போட்டு இதை நல்லா இன்னும் ரியல் ஹேண்டா மாத்த போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதை வந்து நம்மளோட ஸ்கின் கலர்ல மாத்தணும். நான் வந்து எதுல வந்து மேக்கப் ஆர்டிஸ்டா பர்ஃபார்ம் பண்றேனோ இல்லையோ இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நல்லா பண்றேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் கலர்ல இருக்கும். இது ஆமா, இதை தான் வந்துட்டு நம்ம வந்து என்னடா அதுக்குள்ள தீர்ந்து போச்சு. இதை தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்க போறோம். எங்க அம்மா வந்து இதை நினைச்சு கூட பார்த்திருக்காது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணதே இல்லை. ஓகே, நம்மளோட ஸ்கின் டோன் கலர்ல வருது. ஓரளவு மட்டும் நம்ம லைட்டா வச்சு வச்சு வச்சுட்டு இதுல வந்து பவுடர் செட் பண்ணிக்கலாம். அப்பதான் வந்துட்டு கரெக்டா இருக்கும். மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆயிட்டு யாராவது நம்ம கிட்ட வந்துட்டு மேக்கப் போடணும்னு நினைச்சீங்கன்னா I'm Anufa Instagram அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி நீங்க மெசேஜ் போட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு விடுவேன். இந்த மாதிரி இல்லை, நீட்டாக தான் போட்டு விடுவேன் அப்படின்னு நம்ம வந்து நிரூபிச்ச ஒரு தருணம். ஊத்திட்டு இந்த பாக்ஸ்குள்ள போடுறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ண. இதுக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து லைட்டா நம்ம வந்து பிளட்டு மாதிரி ஃபுல்லா நம்ம வந்து தெறிக்க போறோம். அப்பதான் கொஞ்சம் பிளட்டு மாதிரி தெரியும். பெட்ல இது விழுந்துற போகுது. இந்த கையை எடுத்து கை ஃபுல்லா ஆயிடுச்சு. சூப்பர் கழுவு இல்லைன்னா எங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க. காய் ஃபுல்லா. ஸோ நம்மளோட மிஸ்ட்ரி பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த பார்க்க எப்படி இருக்குன்னா அது இந்த மாதிரி தான் இருக்கு. நமக்கு வந்து நிறைய ப்ரொமோஷன் வரும். அதுல இருந்து வந்துட்டு நான் வந்து அட்ரஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா அப்பதான் நல்லா த்ரில்லிங்கா இருக்கும். இல்லைன்னா நான் தான் இதை பண்ண அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் மேல வந்து பாத்தீங்கன்னா பிளட் வந்து அப்படியே தூவி விட்டுருக்கேன். பிளட்ல சாந்தி போட்டு சந்தனம் போட்டு அதுதான் அதை வந்து நான் தூவி விட்டுருக்கேன். நம்ம லக்கி குட்டி வேற இங்க ஆடிட்டு இருக்கான்.
லக்கியை மட்டும் எடுத்து நம்ம மறைச்சு வச்சுட்டோம்னா அங்க எங்கேயும் ஓட இவன் கால்கடியில பூந்துருவான். நிறைய டைம் மிதிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா கால்கடியில தெரியாம தெரியாம வந்து இதாயிரானா அதனால. ஸோ இதை நம்ம வந்து அந்த சைடு நம்ம எங்கேயா வச்சிடலாம். என் மம்மி வந்ததும் இதை நம்ம வந்து எடுத்து காட்டலாம். ஓகேவா? என் மம்மி வந்து உங்களை சந்திக்கிறேன். மணி வந்து 6 ஆயிடுச்சு. என் மம்மி வந்து வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. என் மம்மி வந்ததும் நான் உங்களை சந்திக்கிறேன்.
வந்தாச்சு வந்தாச்சு. எங்க அம்மா வந்ததா அப்படியே இங்கே இருந்து நிக்க வச்சுட்டேன். என் லக்கி பத்தியா? லக்கி இங்க பாரு, ஆயா வந்திருக்கு.
ஆயா நல்லா வந்துருக்கு. ஆயா
எங்க லக்கி எங்க இருக்கு கண்டுபிடி பாப்போம்.
லக்கி லக்கி குட்டி தண்ணி படுத்திருக்கு. ஐயா, ஐயா, அழகா இருக்குது. எது தங்கம்? இது என்ன உசு உசுக்கு? ஐயோ, அழகா இருக்குது.
அடே
ஏ லக்கி குட்டி, என்ன என்ன உன்னையுமே நான் வீடியோல தான் பாக்குறேனே, இன்னைக்கு தான் நேர்லயே பாக்குறேன். தங்கம் அழகா இருக்குது.
அம்மா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு வந்து ஒரு பார்சல் வந்திருக்கு.
பார்சலா?
அது உனக்கு தான் வந்திருக்கு.
எனக்கா? அட கொக்க கொக்கா.
இரு, அதை போய் நான் கீழே போய் வாங்கிட்டு வரேன். அந்த பொண்ணு வீட்டுல கொடுத்து வச்சிருக்கேன், இரு வரேன்.
ஆ சரி வாங்க.
இப்ப நம்ம அந்த பார்சலை போய் எடுத்துட்டு வர போறோம். என் மம்மி வந்து உள்ள இருக்காங்க. இதை இப்பதான் நடந்து கிச்சனுக்குள்ள போறாங்க. நம்ம அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பார்சல் போயிட்டு எடுத்துட்டு வர போறோம். ஓடுறா வெளி கதை திறந்துச்சா போதும், ஓடுறா அங்க போடா. ஏய் அடைச்சு வச்சிருந்தேன். இவனை தூக்கி நம்ம இதுக்குள்ள அடைச்சிடலாம். இல்லைன்னா இவன் நம்மள வீடியோ எடுக்க வந்து விட மாட்டான், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பான். லக்கி லக்கி கம் லக்கி, கொஞ்ச நேரம் இங்க இரு. ஸோ நம்ம இதை நம்ம வந்து இதுக்குள்ள போட்டாச்சு. என்ன அனுப்போ?
என்ன இப்போ புளிய போட்டு என்னமோ இது பண்ணிட்டு
அட இல்லம்மா, அந்த பார்சல் எடுத்துட்டு வரக்குதப்போ.
அப்புறம் என்ன அதுக்குள்ள எடுத்து போட்டேன்.
அட கொஞ்சம் போய. ஷோ, சரியான லூசு காமாட்டியா இருப்ப போல.
நைஸா எடுக்கிறதுக்குள்ள எங்க அம்மா வந்து லைட்டா அப்படியே பார்த்துச்சு. நான் அதை அப்படியே மழுப்பிட்டு இது பண்ணிட்டு வந்துட்டேன். பார்ப்போம், இது அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி பார்சல் வந்துச்சு அப்படி சொல்லி கொடுப்போம்.
வந்துருச்சு. என்ன பாக்குற? என்ன பாக்குற? இந்த புனிதமான கையால ஓபன் பண்றியா? கத்தி எடுத்துட்டு வரட்டா? இந்த டேக் it, take it. எங்கேச்சும் ஓபன் பண்ற? எங்கேச்சும் ஓபன் பண்றியா? என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
இது ஏதோ வில்லங்கம் இருக்கிற மாதிரி எனக்கு ஏன்னா நீ வாய் திறந்து நீயே திறந்து
இல்லம்மா, இந்தா இந்தா.
என்ன சிகப்பா இருக்கு,
அது ஏதாவது சும்மா கரகிதா இருக்குமா? அட ஓபன் பண்ணி பாரு.
போகுது.
இதுன்னு இந்த அளவுக்கு டைப் சுத்தி இருக்கு.
அதுதான் ஏதோ வில்லங்கம் இருக்கிற மாதிரி. கையை தீச்சு விட்டுட்ட.
அம்மா இருமா, இப்படியே ஓபன் பண்ணுமா? இதுதான் மேல் பாட்டம்னு நினைக்கிறேன். ஆமா, இந்த சைடு இருந்து ஓபன் பண்ணு. இன்னும் ஒரு thanks கூட சொல்ல மாட்டேன், சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கு.
இருமா, சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு நேரடியா வந்திருந்தா கூட பயப்பட மாட்டேன். ஆனா நீ வாங்கி எனக்கு கொடுக்கல, அதான் எனக்கு கலக்குது இப்பவே.
அம்மா வந்தது தானே நான் எடுத்து கொடுக்க முடியும்.
இரு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
இதுல என்னம்மா பயப்பட போற நீ?
நீ ஏதாவது வில்லங்கமா நீ வந்து நீ ஏன்னு சொன்னா நீ வந்து ஒரு பைத்தியக்காரச்சி. அதனால நீ கிறுக்குத்தனமா தான் ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும்.
ஐயே, ஒரு ஒரு டேப்பா கிழிக்க வேண்டியதானே. விட்டு அந்த பேப்பரையே கிழிச்சிருவ போல. இல்ல அந்த சோஃபால உட்காந்தாச்சு கிளி, அதை எடுத்துட்டு அங்க வச்சாச்சு கிளி. ஒரு கிழிக்க கூட தெரியல. நீ எல்லாம் என்னத்த படிச்சு கிழிச்சேன்னு தெரியல. மொட்டை அவ்வளோ டைட்டாவா இருக்கு.
ம்.
கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணி தருவாங்கன்னு பார்த்தா இப்படி தண்ணி இருந்திருக்காங்க. எடை எடை இப்படி மேல் பக்கமா வச்சிரு, அப்பதானே ஓபன் பண்றது கரெக்டா எடுக்க முடியும். இப்படி இப்படி மேல் பக்கமா வச்சிரு, இப்படி வச்சு எடு. அம்மா, இருமா, இப்படி வச்சு எடுமா. இது எப்படி ஓபன் பண்றது? இரு இரு இரு, இந்த ஓபன் பண்ற பகுதி இங்க கிளி.
அப்படியா?
ஏன்னா இப்படி ஒண்ணு இப்படி ஓபன் பண்ணும்போது தானே அது நல்லா நமக்கு தெரியும். பாத்தியா? அழகா எடு, ஓபன் பண்ணு.
இவ்வளவுதான். உங்க அப்பா மிலிட்டரிக்கு பிறந்தவன் நீ. உங்க அப்பா மாதிரியே சத்து புத்தே இல்லாம இருக்க. ஏய், என்ன உள்ள கிஃப்ட் பெருசா இருக்கும் போல.
இது கீழே வச்சுக்கணும். எனக்கு என்னமோ நீ கொடுத்தனால பயமா இருக்குது.
மதிய வச்சா ஓபன் பண்ணுமா? அப்படி என்ன உன்னைய தூக்கிட்டா போறாங்க? அது ஏன் ஓபன் பண்ண?
சௌரி முடி எனக்கு சௌரி முடி கொடுத்துருக்காங்க.
என்னது இது? முடியாம இருக்கு.
மக்கள் வச்சு எனக்கு தான் சப்ஸ்கிரைபர் இப்படி அனுப்ப மாட்டாங்க. எனக்கு நீ என்ன ரொம்ப சிரிக்குமே.
அதை எடுத்து ஓபன் பண்ணி பாரு என்ன இருக்குன்னு.
என்ன இது? அவதி இடத்துல என்னது கையே?
ஐயோ, என்னம்மா இது? அம்மா, என்னம்மா இது கையே?
ஏன் எதை கையிலேயே வெட்டிக்கிட்டு எதை எதை கரிசாலை காமிச்சிருக்கீங்க?
அம்மா.
ஏன் எலும்பு அப்படியே இருக்குது.
ஐயோ.
ஏன் இரு இரு இரு, கொஞ்சம் போட்டாங்க. என்ன தீபம்?
ஐயோ அம்மா, என்னம்மா இது? அம்மா
செத்த கையே.
அம்மா, அங்க பாரும்மா. என்னம்மா இது? எடுத்து
நல்ல வாயில வந்து கையில எடுத்து போட்டாங்க.
ஐயோ, பயமா இருக்கு.
பைத்தியம். பிளாஸ்டிக்ல வாங்கி நீ தான் ஏதோ வேலை செஞ்ச. அப்படியே ரத்தமெல்லாம் ஒழுகுற மாதிரி. என்ன இது மட்டும் அப்படியே அடிக்கணும். பாசம் பாசம் எல்லாம் மண்டை பசுரு கையே காலு எல்லாம்
எப்படி இருந்துச்சு என்னோட prank? எப்படி இருந்துச்சு?
உசுறு போய் உசுரே வந்துச்சு. பிள்ளை பாருங்களா.
ரொம்ப நாள் கழிச்சு எங்க அம்மா கூட prank பண்ணாலும் தரமா பண்ணிருக்கேன் நான் நம்புறேன். அது வந்து உங்களோட லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப். நீ ஃபர்ஸ்ட் அந்த கையை தட்டது எப்படி இருந்துச்சு சொல்லு.
எவனோ சைக்கோ யாரோ கையை அறுத்து அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு நினைச்சேன். அப்படியே இருக்குது பாரு, உசுரோட இருக்கிற மாதிரி. ஐயோ சாமி.
ஓகே கைஸ், ஸோ நம்ம வந்து எங்க அம்மா வந்து பயப்படுத்துறதை விட நம்ம சும்மா இருக்க கூடாது. அடுத்து வந்து அன்ஷா சல்பா சேனல் இந்த வீடியோ வரும். அன்ஷாவோட ரியாக்ஷன் வந்து பார்ப்போம். இன்னைக்கு நைட்டே நம்ம இந்த வீடியோ எடுக்கணும். அப்பதான் இந்த வீடியோ எடிட் பண்ணி நம்ம நாளைக்கு போட முடியும். பை சார். சொல்ல
பொழப்பு.
ரெடி.